சுந்தரம்,
இதோ வந்துட்டுமா வந்துட்டுமா, சொல்லுங்கம்மா.
நான் ஃபங்க்ஷன் போனோம், போய் என் ஸ்லிப்பர்ஸை கொஞ்சம் துவச்சி வை.
சரிம்மா, அதோ போய் துவச்சி வச்சிருமா. அம்மா ஃபங்க்ஷன் போகிறாங்க, நல்லா துவச்சி கொடுக்கணும்.
சுந்தரம் ரெடியா?
ஆ இந்தாங்கம்மா, ரெடி ஆயிடுச்சு, இந்தாங்க.
என் முன்னாடி நின்று பேசுறியா? டேய், நீ என்கிட்ட வேலைக்கு சேரும்போது நான் உன்னை என்ன சொல்லிட்டா சேர்த்தேன்?
மா, உங்கள் வீட்டில் எதனா வேலை இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடுங்கம்மா.
டேய், பொம்பளைங்க தான்டா வீட்டு வேலை செய்வாங்க. இப்போ என்ன புதுசாக ஆம்பளைங்கன்னு கிளம்பிட்டீங்களா?
இல்லைம்மா, அப்பா அம்மா வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க. எங்கன்னா போய் வேலையை தேடி பார்த்தா முதல்ல படிச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. என்னம்மா பண்ணுறது, நான் மூணாவது வரைக்கும் தான் படிச்சுக்கிறேன். வெளில நாலு பேர்கிட்ட விசாரித்தேன், நீங்கள் நல்லவங்கன்னு சொன்னாங்க. சரி, அதனால தான் உங்கள் வீடு தேடி வந்த பிள்ளைக்கு எதனா கொஞ்சம் வேலை போட்டு கொடுங்கம்மா.
அப்படியா சொல்கிறாங்க? எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் வேலைக்காரர் இருக்காங்களே, நீ நல்லா சமைப்பியா?
அதெல்லாம் நல்லா சமைப்பேம்மா.
சரி, அப்போ உள்ள வா. ஏய், நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீ எப்பவுமே என் முன்னாடி கை கட்டி குனிஞ்சு தான் நிற்கணும், புரியுதா?
ஆ சரிங்கம்மா, புரிஞ்சுதுங்கம்மா. முத முதல்ல சமைச்சிருக்கோம், அம்மாட்ட எடுத்துன்னு போய் கொடுப்போம். அம்மா, சாப்பாடு செஞ்சுருக்கேன், அதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
ஏய் புறம்போக்கு நான் என் விட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்? முன்னாடி எப்பவுமே கை கட்டி தலை குனிஞ்சு தான் நிற்கணும் சொல்லியிருக்கேன்.
அம்மா சாரிம்மா சாரிம்மா, உங்கள் காலில் கூட விழுறேம்மா, இதுமாட்டு இந்த தப்பு நடக்காதும்மா.
இதான் உனக்கு லாஸ்ட் வாணி, என் ரூம் ஓட்டு முதல்ல வெளில போ. இந்த பாரு, உன்ன மாரி வேலைக்காரன் என்ன மாரி பணக்காரி முன்னாடி நின்று பேச தகுதியே இல்லை.
சரிம்மா.